ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் இன்று நம்ம பாபா நமக்கு ஒரு வரதானத்தை கொடுக்கின்றார். அதாவது அனுபவி மூரத் பவ என்று. ஏனென்றால் அனுபவி மூரத் ஆக இருப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இன்னொரு ஸ்லோகன்ல பாபா சொல்றாரு, அனுபவி மூரத் கபி தோக்கா நஹி காத்தே ஹே, எந்த ஒரு ஏமாற்றமும் அவர்கள் அடைய மாட்டார்கள் என்று. ஆக நாம் ஏமாற்றம் அடைகின்றோம் என்றாலே நம்மளுடைய அனுபவத்தில் எங்கேயோ குறைபாடு இருக்கின்றது என்று தான் பொருளாகின்றது. இன்னொரு ஆழமான ரகசியம் நாம் அனுபவி மூர்த்தியாக ஆக வேண்டுமென்றால் புரிந்து கொள்ள வேண்டியது ஞானத்தினுடைய மஹீன்தா. எவ்வளவுக்கு நம்ம ஆழத்தில் போகிறோமோ அவ்வளோதான் நம்மளுக்குள்ள மகான் தன்மை வர முடியும். ஆக யார்கிட்ட ஞானத்தினுடைய ஆழத்தில் போகக்கூடிய தன்மை இல்லையோ அவங்க ஒரு பொழுதும் அனுபவி மூர்த்தியாக ஆக முடியாது. பாபா ஏன் நம்மளை அனுபவி மூர்த்தியாக ஆக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, அனுபவத்தினுடைய விஷயங்கள் தான் அவிநாசி விஷயங்களாக ஆகின்றன. என்றுமே அழியாததாக நாம் ஒன்றை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அது அனுபவத்தின் மூலமாகத்தான் பெற முடியும். அதனால தான் பாபா அனுபவி மூர்த்தியாக ஆகுங்கள் என்று கூறுகின்றார். மேலும் பார்த்தீங்கன்னா அவ்வக்த ஸ்திதியினுடைய அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுதான் அழியாத சம்பந்தத்தை பாபா கூட ஏற்படுத்துவதற்கான ஆதாரமாக இருக்கின்றது. எது வரைக்கும் நமக்கு அவ்வக்த ஸ்திதியினுடைய அனுபவம் இல்லையோ அது வரைக்கும் நிச்சயமா நம்மளால அனுபவிகளாக ஆகவே முடியாது. இன்னொன்று, நாலேஜ் ஃபுல்லாக மட்டும் இருந்தால் பத்தாது, பவர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டும். அப்போதான் அந்த ஞானத்தை நாம் அனுபவத்தில் கூட கொண்டு வர முடியும். ஆக தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், ஏற்றுக்கொண்டால், நடைமுறைப்படுத்தினால் மட்டும் பத்தாது, அதனுடைய சொரூபமாக நாம் ஆக வேண்டும் என்னால், அதாவது அனுபவி மூர்த்திகளாக நாம் ஆக வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. அனைத்து குணங்களுடைய அனுபவ மூர்த்திகளாக நாம் ஆக வேண்டும். ஏன்னா சர்வ குண சம்பன்ன முதல் குவாலிஃபிகேஷனே நம்மளுடைய லட்சியமே என்னன்னா அனைத்து குணங்களையும் நாம் சம்பன்னமாக இருக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு குணங்களுடைய அனுபவத்திலையும் நம்ம ஆழமாக செல்ல வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. ரெண்டாவது பாபா சொல்றாரு, ஒரு மகான் தன்மைக்கு ஞானத்தினுடைய ஆழத்துல போறது எப்படி அவசியமோ அதே மாதிரி எப்ப நீங்க உங்களுடைய ஸ்திதியை அவ்வியக்தமாக வைத்திருக்கின்றீர்களோ, அதாவது நீங்க அனுபவிய மூர்த்திகளாகவும் உங்களுடைய ஆத்மிக் திருஷ்டி இது ரெண்டு இருந்தா போதும். எவ்வளவுதான் படிச்சவங்களா இருந்தாலும் சரி, புரிந்தவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு முன்னாடி வந்தா அவங்க ஒன்றும் அறியாதவர்களாக பேசமஜாக அனுபவம் செய்வார்கள் என்று கூறுகின்றார். ஆக நாம அனுபவிய மூர்த்திகளாகவும் ஆத்ம திருஷ்டியிலையும் பக்கா இருந்தாலே போதுமானது. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எதை வேணாலும் நம்மளால புரிய வைக்க முடியும். ஏன்னா பிறரை மாற்றுவதற்கு நாம கூட ஆதாரமாக இருக்க முடியும். பாபாவுடைய அனைத்து பொக்கிஷங்களுக்கும் நாம் அதிகாரிகளாக இருக்கின்றோம். ஆனால் அந்த அனுபவ மூர்த்திகளாக இருக்கின்றோமா? அதுதான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஏன்னா நாம பாபாவுடைய பொக்கிஷங்களை தனதாக எப்படி ஆக்கி கொண்டோம்? ஆதாரம் என்ன? பாபாட்ட என்னெல்லாம் பொக்கிஷங்கள் இருக்கு? அனைத்து குணங்கள்லையும் அவர் கடலா இருக்கார், அனைத்து சக்திகள்லையும் அவர் கடலா இருக்கின்றார், சுப சிந்தக்காக இருக்கின்றார், கல்யாணக்காரியாக இருக்கின்றார். ஆனா அந்த அனுபவத்தை நாம எப்படி பெறுகின்றோம் என்றால், அது கூட பாபா ரகசியம் சொல்றாரு. அதை நீங்க தனதாக ஆக்கிக் கொள்வதற்கு அதனுடைய அனுபவத்தை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது என்று. அதனால்தான் எப்ப நாம அனுபவி மூர்த்தியாக ஆகின்றோமோ அப்பதான் நம்ம அவிநாசி பிராப்திகளையும் அடைய முடிகின்றது. ஆக நான் எப்பொழுது அனுபவ மூர்த்தி என்ற அனுபவத்தை பெறுகின்றேனோ அதை நான் பெறும் பொழுதுதான் பாபாவுக்கு சமமாகவும் என்னால் ஆக முடிகின்றது. பாபாவுடைய காரியத்தில் நான் சகயோகியம் ஆக முடிகின்றது. எனது லட்சியத்தை நான் குறிப்பிட்ட நேரத்தில் அடையவும் முடிகின்றது. ஆக ஒரு நிச்சயிக்கப்பட்ட வெற்றியை நான் அடைந்து நான் நிச்சிந்தாக இருக்க வேண்டுமென்றால் அனுபவி மூர்த்தியாக இருப்பது அவசியம் அல்லவா? நல்லது, நன்றி. ஓம் சாந்தி.